வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, வெள்ளிக்கிழமையின் விடியலில் ஓர் அதிசயத்தை நடத்திவிட இந்த கந்தன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற பல விஷயங்களை இன்று உன் வாழ்க்கையாகவே மாற்றி உன் கைகளில் கொடுத்துவிட நான் வந்திருக்கின்றேன். என்ன நடந்தாலும், எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அதை சர்வசாதாரணமாக நீ கையாள பழகு. எவ்வளவு சோதனைகள் வந்திருந்தாலும் இதையெல்லாம் நாம் நினைத்து நினைத்து வருந்துவதை விட அதனை சரியானபடி எதிர்கொண்டு நாம் துணிச்சலோடு நிற்போமானால் பயமும் ஒரு நாள் உன் முன்னால் தோற்று போகும். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான பல அதிசயங்கள் எல்லாம் அப்பொழுதுதான் நடக்க தொடங்கும். இனி என் நேரமும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பொன்னான நேரம் என்பதனை நீ புரிந்து கொண்டால் உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு நடத்தக்கூடிய நன்மைகள் உன் கண் முன்னாலேயே உனக்கு தெரிய வந்துவிடும். அத்தனையையும் மறந்து ஒரு புது வாழ்க்கைக்குள் உன்னை தயார்படுத்திக்கொள். கடந்து வந்த பாதைகளையே மீண்டும் மீண்டும் திரும்பி பார்த்து கொண்டிருப்பதனாலும் அதை பற்றியே சிந்தித்து கொண்டிருப்பதனாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த ஒரு நன்மைகளும் நடக்கப் போவதில்லை. எப்பொழுது எதிர்காலத்தை பற்றியும் நிகழ்காலத்தை பற்றியும் முழுமையான கவனத்தில் வைத்திருக்கின்றாயோ அப்பொழுதுதான் நீ நினைக்கின்ற அத்தனை விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நடக்கும். இதனை நீ உணர வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சூழ்ந்து வந்து நான் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துகின்ற விஷயங்கள் என்னவாக இருந்தாலும் அதன் முடிவானது இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் சார்ந்தது. நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். வாழ்க்கையின் ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் அடைய வேண்டும். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பல மகிழ்ச்சிகளை
இனி தொடர்ச்சியாக உன் வாழ்க்கையில் நீ கிடைக்க பெறுவாய்.
கந்தனிருந்து உனக்கு நடத்தக்கூடிய ஒவ்வொரு மாற்றங்களையும் இனிமேல் நீ கண்கூடாக காண வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என்ன நடந்திருந்தாலும், இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுத்திருந்தாலும், இனி உனக்கென இந்த வாழ்க்கையில் நீ பெற நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வந்து சேரும் என்பதனை நீ நிறைவாக புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கும் பொழுது இனிமேல் எந்த நிலையிலும் உனக்கானவற்றை நீ உறுதியாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. என்னென்ன இன்னல்கள் எல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைத்ததோ அதையெல்லாம் தாண்டி உனக்கு இந்த கந்தன் கொடுக்கக்கூடிய நன்மைகளை இனிமேல் நீ சரியாக உணரப் போகின்றாய். யாராலும் உன் வாழ்க்கையில் கொடுத்துவிட முடியாத சந்தோஷத்தை நான் கொடுக்கப் போகின்றேன். உன்னை சுற்றியிருக்கின்ற இந்த மனிதர்கள் உனக்கு கொடுத்த துன்பங்களை எல்லாம் தாண்டி இனி உனக்கான பெருமகிழ்ச்சியை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்ளப் போகின்றாய். என்ன நடந்திருந்தாலும், இந்த வாழ்க்கையில் நாம் எப்பேற்பட்ட கஷ்டத்தை கடந்து வந்திருந்தாலும், இனிமேல் அனுபவிக்கக்கூடிய சந்தோஷம் அதற்கெல்லாம் ஒட்டு மொத்தமாக பதில் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்க போகின்றது. நாம் எதற்காக இந்த வாழ்க்கையை இழந்தோம் என்று முதலில் சிந்தித்து பார். நம்மை சூழ்ந்து வந்த துரோகங்களை சற்று என்னவென்று நீ யோசித்து பார். இந்த வாழ்க்கையில் நமக்கென இந்த மனிதர்கள் செய்து கொடுத்த சில துரோகங்களை என்னவென்று திரும்பிப்பார். நிச்சயமாக வாழ்க்கை முழுமைக்கும் போதும் போதும் என்று சொல்கின்ற அளவிற்கு உனக்கு பல துன்பங்களையும் பல இன்னல்களையும் பல வேதனைகளையும் கொடுத்திருக்கிறார்கள். நீ இதையெல்லாம் கடந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த நேரம் உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் நிச்சயமாக உன்னால் சரியான தீர்வினை கொடுக்க முடியும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு சந்தோஷத்தை உன்னால் என்னவென்று ஏற்றுக்கொள்ள முடியும். யார் என்ன செய்கிறார்கள், உன் கண் முன்னால் வந்து நின்று யார் எதனை நடத்துகிறார்கள் என்பது எல்லாம் எப்பொழுதும் உன்னுடைய புரிதலில் இருக்க வேண்டும். என்ன நடந்தாலுமே கேட்கும் பொழுதோ அல்லது திரும்பி பார்க்கும் பொழுதோ, இது எப்படி நடந்தது, எதற்காக நடந்தது, எனக்கு தெரியவில்லையே என்கின்ற பதில் ஒருபோதும் உன்னிடத்திலிருந்து வந்துவிடக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கை உன் கைகளில் அழகாக இருக்கின்றது. நீ இதனை ரசித்து எப்பொழுதும் மனமகிழ்ச்சியோடு வாழ வேண்டும். மனமகிழ்ச்சியோடு வாழ வேண்டிய ஒரு வாழ்க்கையை என் பிள்ளை நீ தொலைத்துவிட நினைக்கலாமா?
உன்னோடு இருக்கின்ற உன் அப்பன் எப்பொழுதுமே உனக்கான இந்த சந்தோஷங்களை எல்லாம் எப்பொழுதுமே ஒட்டு மொத்தமாக உன் கைகளில் தந்துவிடத்தான் நினைக்கின்றேன். எந்த இடத்திலும் எதையும் விட்டுவிட வேண்டி நான் நினைக்கவில்லை. உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு இன்னல்களுமே ஏதாவது ஒரு கட்டத்தில் உனக்கு இந்த வாழ்க்கையின் உச்சத்தை காண்பித்து கொடுக்கத்தான் செய்யும். கந்தன் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்பேற்பட்ட இன்னல்களும் தேவையில்லை என்பதனை புரிந்து கொண்டு நீயாக எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு முயற்சிக்கும் நிச்சயமாக உனக்கு நல்ல பலன்கள் உண்டு என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நன்மைகள் நடக்கும் நேரம் இந்த வாழ்க்கை நமக்கான நல்ல மாற்றத்தை நிச்சயமாக தந்துவிடும். அத்தனைக்கும் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர கொடுத்துவிடும். உன்னோடு நான் இருக்கிறேன், உனக்காக நான் வருகிறேன் என்பது எல்லாமும் உனக்கான பெருமகிழ்ச்சியை சர்வ நிச்சயமாக என்றும் என்றென்றும் உன் கைகளுக்குள் தருவதாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நாம் ஆசைப்பட்ட அத்தனையும் நமக்கு இந்த வாழ்க்கையின் உச்சத்தை கொடுக்க வேண்டும். நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன் கைகளுக்குள் வந்து சேர வேண்டும். அதற்கு உனக்கு முயற்சி வேண்டும். அதற்கு உனக்கான நம்பிக்கை வேண்டும். எதையுமே தொலைக்க மாட்டோம் என்ற எண்ணம் வேண்டும். உன் மகிழ்ச்சியை நான் உனக்கு தருவதாக சொல்லி இருக்கின்றேன். இந்த கந்தன் என் மீது உத்தரவிட்டும் அந்த விஷயத்தை உனக்கு நான் மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்தி கொண்டிருக்கின்றேன். நாம் ஆசைப்பட்டது போல நமக்கு எதுவும் அமையவில்லை என்றாலும் கூட வாழாமல் இருந்துவிட முடியுமா? எது நம்மிடம் கிடைக்கின்றதோ, எது நமக்கானதாக இருக்கின்றதோ அதனை தன் வாழ்க்கையாக மாற்றி வாழ பழகிக்கொள்ள வேண்டும். வாழ்க்கை ஒரு முறைதான். அதில் எதையும் இழந்துவிட நினைக்காதே. அதில் எந்த ஒரு விஷயத்தையும் தொலைத்துவிட எண்ணாதே. ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு மதிப்பு உண்டு. ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருவதற்கு ஒரு காரணம் உண்டு. நிச்சயமாக இதையெல்லாம் நீ சரியாக பயன்படுத்தி கொண்டாலே இந்த வாழ்க்கை உனக்கான அற்புதங்களை எல்லாம் ஒரு சேர கொடுத்துவிடும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எந்த இடத்தில் நீ கைவிடப்பட்டாயோ அந்த இடத்தில் இந்த வாழ்க்கையை மீண்டும் வாழத் தொடங்கு.
அந்த இடத்தில் மீண்டும் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக ஆரம்பித்து விடு. புதிதாக பிறந்தோம் என்று எண்ணிக்கொள். நிச்சயமாக ஒவ்வொரு முயற்சியையும் புதிதாக அடியெடுத்து வை. நீ நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி நீயே பெற்றுக்கொள்வாய். சந்தோஷம் என்பது இந்த வாழ்க்கையில் நம்மை தேடி வருகின்ற இந்த மனிதர்கள் நமக்கு கொடுப்பதல்ல. நீயாக இந்த வாழ்க்கையில் அது உன்னுடையது என்று உறுதியாக பெற்றுக்கொள்வதற்கு பெயர்தான் சந்தோஷம். உன்னிடத்தில் இருப்பதை நீ வேறு எங்கோ சென்று தேடுவாயானால் அது எப்படி உனக்கு கிடைக்கும்? இனிமேலும் நீ எதையும் விட்டு விடாதே. வெள்ளிக்கிழமையின் விடியல் உனக்கானது. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.